ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாளைக்கு 18வது நினைவு நாள். தாதி பிரகாஷ்மணி அவர்களுடைய 18வது அனிவர்சரி. 2007 25/8/2007 அன்றைய தினத்தில் தன்னுடைய சரீரத்தை விட்டார். நாளைக்கு உலகம் முழுவதும் அவரை நினைவு செய்வார்கள். சூட்சும வதனத்திற்கு நாமும் சரி அனுபவம் செய்யலாம், திருஷ்டி கொடுக்கலாம், டோலி கொடுக்கலாம். அவரை பற்றி சில ஒரு விசேஷங்களை அந்த கடைசி நாளில் அவர் என்ன அனுபவம் செஞ்சார், அந்த பழைய நினைவுகளை வந்து பிரதர் வந்து டாக்டர் ஸ்ரீமந்த் அவர் தன்னுடைய அனுபவத்தை இப்படி பகிர்ந்து கொள்கிறார். ஆங்கிலத்திலிருந்து நான் தமிழ் டிரான்ஸ்லேட் செய்கின்றேன். தாதிஜி எப்பவுமே சாதாரணமாக இயற்கையாகவே சரி எல்லாத்தையும் வந்து சகஜமாக எடுத்துக்கொள்வார். இது நடந்த வருடம் வந்து 1996. அந்த ஆண்டுல வந்து தாதிஜிக்கு வந்து குடல் இறக்கம் இருந்தது. இதை பற்றி அவர் எல்லாரும் எங்க சர்ஜரி செய்யலாம் அப்படின்ட்டு போய் கொண்டிருக்கும் இந்த வேலையில சில ஆத்மாக்கள் சொன்னாங்க மும்பையில சர்ஜரி செய்யலாம், சில ஆத்மாக்கள் சொன்னாங்க அகமதாபாத் செய்யலாம் அப்படின்ட்டு தன்னுடைய வாதத்தை வைத்தார்கள். அவர் தாதிஜி அபு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, குளோபல் ஹாஸ்பிட்டல்ல, அங்க வந்து நம்ம இங்கேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சாங்க அந்த ஹாஸ்பிட்டல் மேல. தாதி பிரகாஷ்மணி சொன்னாங்க, நான் எங்கேயும் போகவில்லை, அந்த ஆப்ரேஷன் வந்து இங்கேயே குளோபல் ஹாஸ்பிட்டல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா தாதிஜிக்கு வந்து நிறைய வந்து நோய் இருந்தது. அதாவது டயாபெட்ஸு, அவங்க வந்து பிபி வந்து அதிகமா இருந்தது, ஆஸ்துமா இருந்தது, அந்த குடல்ல இருக்க நோய் இருந்தது, இது போல பலவிதமான நோய்கள் இருந்தது. 1996ல பாருங்க, அந்த வருஷம் வந்து 76 அங்க வயசு அவங்களுக்கு. ஆனா இருந்தாலும் பாருங்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரம்மகுமாரிக்கும் ஒரு தலைவராக இருந்தாங்க. வந்து பெரிய அவ்வளோ ஆர்கனைசேஷன்ல, ஹெட் ஆஃப் the ஆர்கனைசேஷன்ல. ஆனா அங்க பாருங்க, அபு வந்து ஒரு சின்ன ஒரு கிராமமாக இருந்தது. ஆனா இது போல ஒரு எந்த ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது அங்க. அசாதாரணமா சூழ்நிலை அங்க நிலவி இருந்தது. அதாவது ஒரு நல்ல டாக்டர் அங்க கிடைக்காது இருந்தாங்க, ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர் கூட அங்க கிடைக்காமல் இருந்த சூழ்நிலையில, இது போல ஒரு சூழ்நிலையில டாக்டர் ஸ்ரீமந்த் அவங்க வந்து அனஸ்தீசியா அந்த மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் செய்யணும். அவருக்கு ஒரு பெரிய சோதனைத்தாளா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார். அப்ப முழுவதுமாக அவர் வந்து பாபாவோட சரண்டு அடைந்துட்டு அந்த மயக்க மருந்து தாதிஜி கொடுத்தாரு. ஆனா அந்த சர்ஜரி வந்து 100% சக்சஸ்ஃபுல்லா நடந்தேறியது. அந்த சமயத்துல வந்து அந்த நடந்த ஒரு ஈவெண்ட் அன்இவென்ட்ஃபுல்லா நடந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்னா, தாதி வந்து ஒரு சிம்பிளான இயற்கையாக இருந்தாங்க. எல்லாத்தையுமே வந்து சகஜமா எடுத்துட்டாங்க வந்து, which made everything easy. ஏன் கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து அந்த கவலைன்றது கிடையாது, not stressed. இது போல சமயத்துல அப்புறம் வந்து அந்த சர்ஜரி முடிஞ்ச உடனே ஓரளவு பரவாயில்ல, ரெக்கவரி ஆயிட்டாங்க வந்து வெரி குட் கண்டிஷன்ல. அப்போ வந்து தாதிஜி வந்து எல்லாருக்கும் அன்பு நினைவுகளை கொடுத்தாங்க, சோ மச் லவ். அப்போ ஸ்ரீமந்த் கூட ரொம்ப ஒரு மிக்க மகிழ்ச்சியா ஆயிட்டார், அப்படின்னு சந்தோஷமாயிட்டார். ஓவர் ஹெல்மெடு அந்த நினைவுகள் கூறும் பொழுது. அப்போ அந்த சர்ஜரி முடிஞ்ச பிறகு ரொம்ப அவர் வந்து தாஜிகளை வந்து ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடிய வாய்ப்பு அவர் கிடைச்சது. அடிக்கடி வந்து தாதி பிரகாஷ் மணி அவரிடம் வந்து சாகாவர் பாபாவை பத்தி அவர் எப்படி வந்து மற்றவங்களுக்கு அன்பு கொடுத்தாரு, எப்படி வந்து தீவிர புருஷார்த்தம் செஞ்சாரு, இது போல தாதிஜி வந்து அவரிடம் சொல்லுவாராம், வந்து சொல்லுவாங்களாம். அப்போ அவர் அதுக்கு பிறகு வந்து பாபா கிட்ட வந்த பிறகு ஸ்ரீமந்த் பாய் இருக்கார் இல்லையா டாக்டர், அவர் வந்து திரும்ப வீட்டுக்கே போகல, லௌகிக வாழ்க்கையில போகவே இல்லை, இங்கே சரண்டர் ஆயிட்டாரு. அதான் பாபா வந்து அவர் வந்து டிட்டாச்சு, அன்பாக விலகிய அந்த நிலையை கொண்டு வந்து விட்டார். இது போல அவர் வந்து சொல்றாரு. 14 வருஷம் அவர் வந்து தப்பச்சை செய்தார். வந்து அடிக்கடி வந்து பாபாவுடைய அந்த பயோகிராபி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா வந்து தாதிஜி. அப்போ ஒரு நிகழ்ச்சியை வந்து அவர் சொல்றாரு வந்து, அடிக்கடி அவர் வந்து பாண்டபவன் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து அவர் 2 மணிக்கு வந்து அதாவது அமிர்த வெளில வருவாராம். இந்த செய்தி வந்து தாதி பிரகாஷ் மணிக்கு போகிறது. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அங்க தாதி வந்து அங்க போயிட்டு இருக்கும்போது அந்த கோர்ட் யாருன்னு சொல்லுவாங்க பாண்டபவன்ல வந்து அந்த இடத்துல வந்து அவரை பார்த்தாங்க. யாரு? தாதி பிரகாஷ்மணி அவர்கள். நான் கேள்விப்பட்டேன், நீங்க வந்து பாண்டபவன்ல 2 மணிக்கு வரீங்களாமே, இப்படி வந்தா அவனுக்கு வந்து நோய் வந்துடும், you will get sick அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய இஷு தாதி சொல்றாங்க, தாதி ஈஸியா டாக்டர் அப்படின்றாங்க. வந்து இவர் வந்து ஒரு சிறந்த டாக்டர், ஒரு வந்து குமாரா இருக்கிறார் வந்து, ஹீஸ் யங், He is very very much ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறார் வந்து, அதாவது மேக் ஏ ஸ்பெஷல் எஃபோர்ட், தீவிர புருஷார்த்தத்தில் வந்து முயற்சி பண்ணுறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு. இவர் வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்யூ தாதி சொல்றாங்க, எதுவும் ஒன்றும் ஆகாது. அப்போ வந்து தாதி பிரகாஷ்மணி சொல்றாங்க, ரைட் ஆல் ரைட் ஓகே நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் ஒரு அட்வைஸ் சொல்றாங்க வந்து அதாவது ஸ்ரீமந்த் பிரதருக்கு, டாக்டர் தானே அவரு, ஓகே நீங்க வரும்போதுல சில குமார்ஸ வந்து கூட்டிட்டு வரணும். Daily whether there was a storm, சில சமயத்துல இருந்து புயல் வரும், மழை வரும், அப்புறம் இது போல நிறைய வரும்போது நீங்க கூட கூட்டு வரணும் ஒரு பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அவர் வந்து அமிர்த வேலை ஒரு நாள் கூட அவர் தவற விட்டது கிடையாதான். இப்ப கூட சரி அது மாரி சொல்லாரு. அவர் வந்து முரளி கிளாஸ் கேட்கும் போதுல கீழே வந்தால் தான் ஃப்ளோர்ல அந்த sit down அந்த floor right in front of listen to Murali. Murali வந்து கீழே தான் வந்து கேட்பாராம் வந்து ஒரு டாக்டர் பாருங்க. அப்போ வந்து முரளி எப்படி வந்து படிக்கணும் அவர் வந்து தாதி கிட்ட கத்துக்கொண்டாராம் அவர் வந்து. ஆனா தாதி பிரகாஷ்மணி அவர்கள் வந்து அந்த பாவனை இருக்கு இல்லையா முரளி படிக்கிறது, அது உள்ளத்திலிருந்து படிப்பாங்களாம் வந்து. அந்த எமோஷன்ஸ் அது உள் மன ஆழ் மனதிலிருந்து வந்து அவர் வந்து மகிழ்ச்சி, அவ்வளோ மகிழ்ச்சி வெளிப்படுத்தி பேசுவாங்க வந்து. இது போல அந்த பழைய நினைவுகள் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நினைவுகளா இருந்தது. அவருடைய மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த நினைவுகள்லாம் வந்து. அப்போ அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மகிழ்ச்சி வந்து அவர் அனுபவம் செஞ்சாராம் வந்து. எவ்ரிடே வந்து ஒவ்வொரு நாளும் சரி இதை நினைவுக்கும் பொழுது மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது அவருக்கு. உண்மையிலேயே அவர் வந்து ஒரு ஜெம் ஆஃப் லைட்னு சொல்றாரு வந்து. அவர் வந்து அடிக்கடி தாதிஜியை தூரத்துல பார்க்கும் பொழுது ஒரு லைட்டை தான் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது. அவர் நெத்தியில வந்து அழகா ஒலிக்குமா, அப்படியே ஜொலிக்குமா. அதனால தான் பிரகாஷ்மணி Baba வச்சாராம். ஆனா பக்கத்துல போகும்போது அந்த ஒளியை மறைஞ்சு போயிடுது. நான் அடிக்கடி வந்து இது என்ன சர்ப்ரைஸா இருக்குது, அவர் தாதிஜி ரியல் ஜெம் லைட்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டார் வந்து. எப்ப பார்த்தாலும் ஷைனிங்கா இருப்பாங்க வந்து, அதாவது ஜொலிக்கக்கூடிய ஆத்மா அப்படி இருந்திருக்காங்க. அடிக்கடி அவர் நினைவு செய்யும் பொழுது வந்து சுயநலமற்ற ஒரு அன்பு தான் அவங்க வந்து வெளிப்படுத்திருக்காங்க வந்து தாதிஜி. அவர் வந்து அடிக்கடி அந்த அந்த அன்புல வந்து அந்த கண்ணுல இருந்து திருஷ்டி கொடுக்கும் போதுல அப்படியே உருகிடுவார் அப்படியே வந்து. அடிக்கடி இவர் எப்பதான் போகும்போது சார் அடிக்கடி அமிர்தல முடிச்சிட்ட பிறகு அவர் வந்து குட் மார்னிங் சொல்லுவார் வந்து. அடிக்கடி அவர் கூப்பிட்டு வந்து தாதி பிரகாஷ் மணி ஸ்ரீமந்த் பாய் கூப்பிட்டு அவ்வளோ அன்பு செலுத்துவாங்க வந்து.
நீ வந்து எனக்கு வந்துட்டு முரளியுடைய சில மகா வாக்கியங்களை எனக்கு ஷேர் செய்யுன்னு சொல்லிட்டு கேட்பாங்களா வந்து. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போதுல அந்த ஊற வச்சு அந்த ஆல்மண்ட்ஸ் அது கொடுப்பாங்களா வந்து. அது சொல்லும் போதுல அவருக்கு வந்து அப்படியே ஒரு இன்ஸ்பயர் ஆயிடுமா வந்தது. அப்போ அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப சக்திசாலி ஆயிடுவார் அவர். சம்டைம்ஸ் அவர் வந்து என்ன பண்ணுவாரா, ஈவினிங் டைம்ஸ் கூட சந்திப்பார். அவர் சந்திப்பது உண்டு. நல்ல நல்ல ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த சமயத்துல வந்து தாதி வந்து பிஸ்கெட்டு டோலி சாப்பிடும் போது அவருக்கும் கொஞ்சம் கொடுப்பாங்களாம் வந்து. அந்த பிளேட்ல இருந்து எடுத்து கொடுப்பாங்களாம். எப்படி ஒரு லௌகிக மதர் கொடுப்பாங்களோ, தாய் என்பவர் கொடுப்பாங்க உள்ள பூர்வமா, அது போல் கொடுப்பாங்களோ வந்து. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்களோ வந்து. உண்மையிலே வந்து தாதி வந்து நம்ம யஜ்யத்துக்கு மட்டும் அம்மா கிடையாது, உலகத்துக்கே உலக மாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்ணிக்கிறாரு. இது கேள்விப்படும் போதுல அவர் வந்து அந்த அன்புல வந்து மூழ்கிடுவார் வந்து. அந்த உள்ளபூர்வமான அந்த விசால அந்த இதயத்துல வந்து அவர் மெர்ஜ் ஆயிடுகிறார். இது போல ஒரு பார்க்க முடியாத ஒரு தாதிஸ் கெனாட் அலௌகிக் சென்ஸ், இது போல வந்து அலௌகியத்துல பார்க்க முடியாதுன்றார் வந்து. ஐயா ஒரு நாள் மட்டும் கிடையாது, இரவு பகல் இயர்ஸ் இது போல வந்து அவருடைய ஒவ்வொரு நாளும் வந்து நடந்து சென்றிருக்கிறது. ஏன் இப்ப கூட நினைக்கும் போதுல ஒரு கனவா இருக்குன்னு சொல்றாரு வந்து. அப்புறமா கடைசியில வந்து 2006ல தாதிஜி ஹெல்த் வந்து பிகன் ரொம்ப படுமோசமா சென்று விட்டது. அப்போ வந்து மும்பையில வந்து அவரை எடுத்துக்கிட்டு போனாங்க. பல நாட்களாக அங்க இருந்துட்டு ஆனாக்கா அந்த நோய் வந்து சரியில்லை, குடல் இறக்க நோய், அந்த படு மோசமான நிலையில கொண்டு வந்துட்டாச்சு. பிறகு வந்து அங்க திரும்ப சாந்தி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க தாதிஜி காட்டேஜில் வந்து. ஆனா இருந்தாலும் கடைசி வரைக்கும் வந்து அந்த ஹெல்த்தி வந்து திரும்பி கொண்டு வர முடியல. வந்து அடிக்கடி அந்த மூச்சு வந்து பிரச்சனையாக இருந்தது. அப்போ வந்து அவருக்கு வந்து வெண்டிலேட்டர் அந்த மிஷினை பயன்படுத்தி தான் வந்து அந்த மூச்சு திணறலை வந்து கொண்டு வந்தாங்க, சரி செஞ்சாங்க. ஆனா இருந்தாலும் முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக போய் கொண்டிருந்தது. இருந்தாலும் சரி, தாதி வந்து அந்த அன்புக்கு அந்த திருஷ்டி அன்பு கொடுக்கக்கூடிய விதம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குமா. அவங்க கையால வந்து எல்லாருக்கும் டோலி கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கும் போதுல எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அனுபவத்தை அவர் ஷேர் செய்கின்றார். தாதிஜி வந்து <clears throat> excellent வந்து inclusion Baba and service in every way. ஒவ்வொரு நரம்புல வந்து பாபா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை வெளியே சேவையில அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தாதி அடிக்கடி அவங்க தான் செய்த வேலை கூட சேவை கூட வந்து மறந்துடுறாங்க வந்து. அதுக்கு காரணம் வந்து வயசு, நோய். சம்டைம்ஸ் யாரும் பார்க்க முடியாது, ரெகக்னைஸ் செய்ய முடியாத வந்து. யாரும் அவங்கள பார்க்கக்கூடிய வந்தாலும் அவங்கள ரெகக்னைஸ் பார்க்க முடியாதான்.
இருந்தாலுமே சரி பாபாவுடைய அவங்க ஒரு ஜுவல்ஸா இருக்கிறாங்க. அடிக்கடி பாபா பாபான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வந்து. அப்போ அந்த சமயத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய நிவாசி எல்லாருமே வந்து தாதிஜியை மீட் பண்ண செஞ்சாங்க. அவங்க எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அப்போ அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடந்த ஒரு விஷயம் இது வந்து. அப்போ முனிபேகன் இருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த பிரதர் இவங்க எத்தனை வருஷம் சேவை செய்யறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் தாதிஜிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற சமயத்துல அவங்க வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலும் வந்து அடிக்கடி சொன்ன ஒரு உச்சரித்த வார்த்தை வந்து அச்சா அச்சா அப்படின்னு சொன்னாலும் வந்து எல்லாருமே வந்து அன்பு பாபாவுடைய அன்பில் நிலைந்திருக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டின்னு சொல்லுவோம். அச்சா நீங்க எல்லாம் வந்து சந்திப்பில் வந்து பாபா சந்திப்பில் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து பாபா வீட்டுல வந்து தபஸ்யா செய்திருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாரு வந்து சொல்றாங்க. இது போல பாபா சொன்ன வார்த்தைகளை வந்து கனவு கூட அதை பார்த்திருக்க முடியாது. அந்த போல அனுபவத்தை அவங்க சொல்றாங்க. தாதிஜி வந்து incomparable balance of Baba and service, அது வந்து மறக்க முடியாத, கம்பேர் செய்ய முடியாது. அந்த நிலைமையில ஒவ்வொரு நரம்புலேருந்து அவங்க சேவை செஞ்சிருக்காங்க. அவர் க்ளோஸா இருந்த பழக்கம் மோசில இந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர் வந்து நம்மிடம் பகிர்ந்து கொள்கின்றார். பிறகு கொஞ்ச நாளுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்தது, ஒரு விஷயம் நடந்தது. அவங்க வந்து தனிமை ஏகாக்கிரத்த நிலையில இருந்தாங்க வந்து அந்த உலக விஷயங்கள்ல இருந்து தனிமைப்பட்டு இருந்தாங்க வந்து. அவங்களுடைய கர்மேந்திரங்கள்லாம் வந்து கம்ப்ளீட்லி டிட்டாச் ஆயிட்டாங்க வந்து. ஒரே பாபா அப்படின்ற நினைவுல அவங்களுடைய மூச்சு வந்து எல்லாம் ஒரே பாபா. கடைசி சமயத்தை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எல்லாம் தாதிஜி இருந்தாலும் சரி ஆக்டிவா இருந்தாங்க, சுறுசுறுப்பா இருந்தாங்க, ரொம்ப கவனமா இருந்தாங்க வந்து. அப்புறமா சில சமயத்துல வந்து அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன்ல வந்து இது போல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர் அனுபவம் செஞ்சாலும் அந்த அனுபவத்தை செஞ்சிருக்காரு. அப்போ வந்து அந்த எலிவேட், அந்த உயர்ந்த stage with whole pure intellect, அந்த தூய அந்த புத்தி, அதை பத்தி அவங்க அவர் அனுபவம் செஞ்சார் வந்து. அப்புறமா 2007ல ஒரு விஷயம் வந்து கடைசி நாள்ல தாதிஜி ஹெல்த் வந்து ஃப்ராகைல், ரொம்ப படு மோசமான ஆகிவிட்டது. கொஞ்சம் மணி நேரத்துல வந்து வெண்டிலேட்டர் வச்சாங்க வந்து மிஷின். காரணம் தெரியும்னா அவங்களுக்கு வந்து நிறைய நோய் இருந்தது. அவங்களுக்கு வந்து வாட்டர் போயிட்டே இருந்தது, லங்ஸ்ல இருந்து தண்ணீர் போயிட்டே இருந்தது. இது போல அந்த தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடிய சேவை வந்து அவருக்கு டாக்டர் ஸ்ரீமந்துக்கு கிடைச்சிருக்குது தொடர்ச்சியா.
இது போல அந்த சீரியஸா அந்த சுச்சுவேஷன்ல வந்து கொஞ்சம் கூட அவங்க வந்து தன்னுடைய நோய் வலியை கூட அவங்க வந்து வெளிப்படுத்தவில்லை யாரிடமே சரி. அவங்க வந்து டிட்டாச், கம்ப்ளீட்டா டிட்டாச் ஆயிட்டாங்க வந்து ஆத்மா அந்த சுரூபத்துல. அவர் கொஞ்சம் கேள்வி கேட்டார், தாதிஜி அவர் you? அவங்க சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ஆல்வேஸ் செட், அவங்க சொல்லியிருக்காங்க I am good better அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க வந்து. இது போல அவங்க வந்து உடம்புல வந்து மெனி டைம்ஸ் அந்த ஊசி போட மோசல குத்த மோசல அவங்க வந்து கொஞ்சம் கூட வலியை அனுபவம் செய்யவே இல்லை. அவங்க வந்து எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அந்த கடைசி 2007ல. அப்போ வந்து ரயிலே அவர் வந்து ரொம்ப உடைந்து போயிருக்கிறார் வந்து எப்படி அந்த பாடியில ஸ்டேஜை வந்து இந்த கடைசி சமயத்தில் அனுபவம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு புரிஞ்சுக்கிட்டாங்க. இது ஒரு காஸ்டியூம், ஆத்மாவுக்கு ஒரு காஸ்டியூம், இது வந்து அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவா இருந்தாங்க அந்த கடைசி நாள்ல. இது ஒரு மறக்க முடியாத அனுபவம் வந்து கடைசி நாள்ல சொல்ல வேர்ல்டு ஹிஸ்டரியில வந்து ஒரு வரலாற்று மிக்க மறக்க முடியாத ஒரு நினைவுகளை பகிர்கிறாரு கடைசி நாள்ல. அப்போ வந்து கடைசி நாள்ல சாகார் பாபா எப்படி அனுபவம் செய்தாரோ அதை நினைவு செஞ்சுட்டாங்க வந்து. அவ்யக்த முறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எப்படி கடைசி நாள்ல அந்த கர்ம போகத்துக்கு கர்ம யோகத்திற்கு எப்படி பிரம்மா பாபா அனுபவம் செஞ்சாரோ அது போல அவங்க அனுபவம் செஞ்சிருக்காங்க வந்து. அது போல அந்த நினைவுகளை கொண்டு மோசல 7 நாள் அவர் கூட இருந்தாங்க வந்து தாதி பிரகாஷ் அவர் கூட இருந்திருக்காரு தொடர்ச்சியாக. காரணம் அவங்களுக்கு வந்து மூளையிலேருந்து ரத்தம் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது. கம்ப்ளீட்டா முழுவதுமாக எந்த ஒரு சுய உணர்வே இல்லாம இருந்திருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல வென்டிலேட்டர் வச்சுதான் அவங்களுக்கு மூச்சை வந்து சரி செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டா அன்கான்சியஸ்ல இருக்காங்க. இது எல்லாம் ஒரு குறைந்த தினத்திலே எல்லாம் நடந்து ஏறி விட்டது. அங்க நிறைய 1000த்துக்கு மேற்பட்ட பிரதர்ஸ் சிஸ்டர் எல்லாமே வந்து இந்தியாவிலும் சரி வெளிநாட்டிலும் சரி எல்லாரும் வந்து அங்க 25 ஆகஸ்ட் 2007 ஒரு மறக்க முடியாத நாளில் வந்து எல்லாரும் வந்துட்டாங்க வந்து. அந்த இரவு முழுவதும் அவங்களுக்கு பிபி வந்து ஹார்ட் ரேட் எல்லாமே இர்ரெகுலரா இருந்துச்சு. அதாவது அப்ப மேலே கீழே போயிட்டு வந்துச்சு. அப்ப மறுநாள் அந்த நாள்ல காலையில முரளி வந்து நடந்தேறியது. எல்லா பிரதர்ஸும் சிஸ்டரும் வந்து அங்க வந்து முரளியை முடிச்சுட்டு காலையில் டிஃபன் முடிச்சுட்டு பாபா போக் முடிச்சுட்டு 9 மணிக்கு தாதிஜுடைய அந்த காட்டேஜுக்கு வராங்க எல்லாரும். அப்போ வந்து பிளட் ப்ரெஷர் செக் பண்ணிருக்காங்க. சடன்லி ஸ்டார்ட் ஃபால், கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. அப்போ அந்த எல்லா சீனியர் பிரதரும் சரி தாதிஸ் எல்லாரும் இம்மிடியட்ல கூப்பிட்டாங்களா அந்த சமயத்துல.
உடனே அந்த ரூமுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து தாதிஜி காட்டேஜ் இருக்கு இல்லையா, தபஸ்ய தாமத்து பக்கத்துல இருக்கும். அப்போ வந்து எல்லாருமே யோகயுக்த ஸ்டேஜ்ல வந்து நல்லா கம்ப்ளீட்டா வந்து அவங்களுக்கு திருஷ்டி கொடுத்துருக்காங்க தாதி பிரகாஷ்மணி அவர்களுக்கு. பாபாவுடைய சாங் அழகா பவர்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை, அந்த சக்திசாலி நிலையை அவங்க உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி அந்த திருஷ்டி டு எல்லாரும் தாதிஜி கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த அழகான பாடல் போட்டு. அப்போ நிர்வார் பாய் ஒரு பக்கம் அவருடைய கையை பிடிச்சிருக்காங்க, மறுபக்கம் முனிபகன் வந்து அவங்களுடைய இன்னொரு கை பிடிச்சிருக்காங்க வந்து. அப்போ வந்து மானிட்டர் வந்து அந்த மிஷின் போயிட்டே இருக்குது வந்து BP machine, BP, heart rate, oxygen saturation எல்லாம் வந்து போயிட்டு கொண்டிருக்க சமயத்துல அவங்களுடைய வந்து கிராஜுவலி the heart rate, அந்த இதயத்தினுடைய துடிப்பு வந்து 90, 80, 70, 60, 40 அப்படி குறைஞ்சிட்டே வந்துச்சு. கரெக்டா 10:05க்கு அந்த சமயத்துல வந்து கம்ப்ளீட்டா அந்த ஹார்ட் ரேட் வந்து ஜீரோ ஆயிடுச்சு. அவங்களுடைய முகம் வந்து அப்படியே வெளியே ஆச்சு, ஃபெயிண்ட் ஆகிவிட்டு தான். அப்போ அந்த உடம்பு வந்துச்சு அப்படியே குளிர்ச்சி தன்மையா சைலன்ஸ், அந்த பவர்ஃபுல்லா அந்த இடத்துல இருந்தது. அப்படியே வந்து அவங்களுடைய கண்களை வந்து கம்ப்ளீட்டா அப்படியே ஈரமாகி விட்டது. அன்பான தாதிஜி வந்து அவங்களுடைய உடம்பே ஆத்மா விட்டு வெளியேறி விட்டது. சூட்சமானது சென்று விட்டார், பாபாவுடைய மடி அடைந்து விட்டார், அதாவது கர்மாத்தீத்தை அடைந்து விட்டார், அது இயற்கையாக அடைந்து விட்டார். எல்லாத்திலும் அடிமைத்தனத்திலிருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா இயற்கையின் வந்து அவ்யக்த ஈக்குவல் டு ஃபாதர் பாப் சமான் ஆக்கிவிட்டார். ஓ பிளவுட் தாதிமா, அன்பான தாதிமா, நீங்க வந்து உயர்ந்த ஒரு தபஸ்வி, நீங்க எல்லா மாயா வெற்றி வென்று கண்டு கொண்டு விட்டீர்கள், இயற்கையை வெற்றி கண்டு விட்டீர்கள். இது போல தன்னுடைய நினைவுகளை அவர் வந்து சொல்றார். நமக்கு வந்து இந்த உலகத்துக்கு ஒரு அம்மா வந்துட்டு போயிட்டாங்க வந்து. அந்த நினைவுகள் வந்து அந்த திருஷ்டி, அந்த சுயநலமற்ற அன்பு, அந்த சக்தியினுடைய வார்த்தைகள், அவங்க கருணை, என்தாசிசம், மற்றவங்க மேல வைக்கக்கூடிய அன்பு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க வந்து. Multi million times salutation from all of us, oh mother. எல்லாருமே கோடான கோடி வந்து வணக்கத்தை தெரிவிக்கின்றார் அவருக்கு எல்லாருமே சரி ஓ மதர்ன்னு சொல்லிட்டு தன்னுடைய அனுபவத்தை டாக்டர் பிரதர், அதாவது ஸ்ரீமந்த் சாகு அந்த புத்தகத்துல இருக்குது, தி லெஜெண்டரி ஸ்பிரிச்சுவல் லீடர், அந்த புத்தகத்துல மறக்க முடியாத ஒரு நினைவுகள் இது. இந்த நினைவு நாளில் நாம் நாளைக்கு அமிர்த வேலையிலிருந்து முழுவதுமாக தாதிஜிக்கு திருஷ்டி கொடுத்து நாமும் சரி அதுபோல உயர்ந்த ஒரு தபஸ்வியா மாறலாம், மாய வென்றவர்களாகலாம், இயற்கை வென்றவர்களாகலாம். ஸோ அப்படின்று இந்த விஷயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
தாதிமாவுக்கு கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள். நீங்க செய்த ஒரு யக்கியத்திற்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாளைக்கு 18வது நினைவு நாள். தாதி பிரகாஷ்மணி அவர்களுடைய 18வது அனிவர்சரி. 2007 25/8/2007 அன்றைய தினத்தில் தன்னுடைய சரீரத்தை விட்டார். நாளைக்கு உலகம் முழுவதும் அவரை நினைவு செய்வார்கள். சூட்சும வதனத்திற்கு நாமும் சரி அனுபவம் செய்யலாம், திருஷ்டி கொடுக்கலாம், டோலி கொடுக்கலாம். அவரை பற்றி சில ஒரு விசேஷங்களை அந்த கடைசி நாளில் அவர் என்ன அனுபவம் செஞ்சார், அந்த பழைய நினைவுகளை வந்து பிரதர் வந்து டாக்டர் ஸ்ரீமந்த் அவர் தன்னுடைய அனுபவத்தை இப்படி பகிர்ந்து கொள்கிறார். ஆங்கிலத்திலிருந்து இதை நான் தமிழ் டிரான்ஸ்லேட் செய்கின்றேன். தாதிஜி எப்பவுமே சாதாரணமாக இயற்கையாகவே சரி எல்லாத்தையும் வந்து சகஜமாக எடுத்துக்கொள்வார். இது நடந்த வருடம் வந்து 1996. அந்த ஆண்டுல வந்து தாதிஜிக்கு வந்து குடல் இறக்கம் இருந்தது. இதை பற்றி அவர் எல்லாரும் எங்க சர்ஜரி செய்யலாம் அப்படின்ட்டு போய் கொண்டிருக்கின்ற வேலையில சில ஆத்மாக்கள் சொன்னாங்க மும்பையில சர்ஜரி செய்யலாம், சில ஆத்மாக்கள் சொன்னாங்க அகமதாபாத் செய்யலாம் அப்படின்ட்டு தன்னுடைய வாதத்தை வைத்தார்கள். அவர் தாதிஜி அபு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, குளோபல் ஹாஸ்பிட்டல்ல, அங்க வந்து நம்ம இங்கேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சாங்க அந்த ஹாஸ்பிட்டல் மேல. தாதி பிரகாஷ் மினி சொன்னாங்க, நான் எங்கேயும் போகவில்லை, அந்த ஆப்ரேஷன் வந்து இங்கேயே குளோபல் ஹாஸ்பிட்டல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா தாதிஜிக்கு வந்து நிறைய வந்து நோய் இருந்தது. அதாவது டயாபெட்ஸு, அவங்க வந்து பிபி வந்து அதிகமா இருந்தது, ஆஸ்துமா இருந்தது, அந்த குடல்ல இருக்க நோய் இருந்தது, இது போல பலவிதமான நோய்கள் இருந்தது. 1996ல பாருங்க, அந்த வருஷம் வந்து 76 அவங்க வயசு அவங்களுக்கு. ஆனா இருந்தாலும் பாருங்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரம்மகுமாரிக்கும் ஒரு தலைவராக இருந்தாங்க. வந்து பெரிய அவ்வளோ ஆர்கனைசேஷன்ல, ஹெட் ஆஃப் the ஆர்கனைசேஷன்ல. ஆனா அங்க பாருங்க, அபு வந்து ஒரு சின்ன ஒரு கிராமமாக இருந்தது. ஆனா இது போல ஒரு எந்த ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது அங்க.
அசாதாரணமா சூழ்நிலை அங்க நிலவி இருந்தது. அதாவது ஒரு நல்ல டாக்டர் அங்க கிடைக்காது இருந்தாங்க, ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர் கூட அங்க கிடைக்காமல் இருந்த சூழ்நிலையில, இது போல ஒரு சூழ்நிலையில டாக்டர் ஸ்ரீமந்த் அவங்க வந்து அனஸ்தீசியா அந்த மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் செய்யணும். அவருக்கு ஒரு பெரிய சோதனைத்தாளா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார். அப்ப முழுவதுமாக அவர் வந்து Baba.